Welcome to Grand Interior. நம்ம இப்போ சூலூரில் பார்த்தீங்கன்னா ஒரு தௌசண்ட் ப்ளஸ் ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம். Teak and white combo match பண்ணி ஃபுல் வீடையும் பார்த்தீங்கன்னா நம்ம த்ரீ பிஹெச்கேல கவர் பண்ணி கொடுத்துருக்கோம். ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு காட்டுறேன், நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாத கடைசி வரைக்கும் பாருங்கள், ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா ஹாலில் ஒரு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு டுவெல் ஃபீட்டுக்கு செவன் ஃபீட் ஹைட்டுங்க. அந்த ஒரு எம்டியான ஸ்பேஸை பார்த்தீங்கன்னா நம்ம டிவி யூனிட்டு ப்ளஸ் பார்த்தீங்கன்னா பூஜா இது ரெண்டுமே கவர் பண்ணி கொடுத்துருக்கோம். டிவி யூனிட் பார்த்துக்கோங்க, உங்களுக்கு நார்மலாக யூஸ்வலாக எல்லாரும் பண்ணுற மாதிரி இல்லாமல் எவ்வளோ நீட்டாக உங்களுக்கு எவ்வளோ கிராண்டாக பண்ண முடியுமோ நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு விஷயமும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஸ்கெச் பண்ணி கஸ்டமருக்கு என்ன பிடிக்குமோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பார்த்து பார்த்து ஸ்ட்ரிப் ஒர்க்லேருந்து உங்களுக்கு ப்ரொஃபைல் லைட்லேருந்து உங்களுக்கு எங்கெல்லாம் கஸ்டமைஸ் பண்ணி உங்களுக்கு பாக்ஸ் பண்ணால் நல்லாயிருக்கும், என்ன சைஸ் வரைக்கும் டிவி மட்டும் நல்லாயிருக்கும் ஒவ்வொன்றா பண்ணியிருக்கோம். வாங்க ஒன்று ஒன்றா உங்களுக்கு காட்டுறேன். கீழே பார்த்தீங்கன்னா ஆஸ் யூஸ்வலாக உங்களுக்கு பாக்ஸ் அடிச்சு இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு எயிட் ஃபீட்டுக்கு கீழே ஒரு பாக்ஸ் அடிச்சிருக்குங்க. சென்டரில் மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செட்டப் பாக்ஸு இதெல்லாமே வைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஹைட் பண்ணி இது வந்து உங்களுக்கு ஹைட்ராலிக் கிளாஸ் டோர் மட்டும் போட்டு கொடுத்துருக்குறோம். மற்ற எல்லாமே உங்களுக்கு எல்லா டோரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே ஓப்பன் ஆகிற மாதிரி தான் கீழே எல்லாமே பண்ணியிருக்கோம். நான் எல்லா வீடியோவும் சொல்கிற மாதிரி தாங்க, உங்களுக்கு என்ன நீடோ உங்கள் திங்ஸ் என்ன வச்சுருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துருவோங்க. இந்த டிவி பேனலும் பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் இன்ச் டிவி மாட்டுற அளவுக்கு நம்ம டிவி ப்ரொஜெக்ஷன் எடுத்து கொடுத்துருக்கோம். யூஸ்வலாக எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கொயர் ஷேப்பில் பண்ணியிருப்போம், இல்லைன்னா வேற வெர்டிக்கலாக வேற ஏதாவது டைப்பில் பண்ணியிருப்போம். இங்கே பார்த்தீங்கன்னா டாப் டு பாட்டம் வரைக்கும் உங்களுக்கு சிங்கிள் சீட்டு, அது சூப்பர் ஹெவி மெட்டீரியலில் யூபிவிசி சூப்பர் ஹெவி மெட்டீரியலுங்க. அது வந்து யூஸ் பண்ணி டிவியை எம்போஸ் பண்ணி நம்ம வெளியே எடுத்து கொடுத்துருக்கோம். இதை சுற்றியும் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ட்ரிப் லைட் வந்து அடிச்சிருக்கோம். அதோட விசிபிள் பார்த்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு வெளியே தெரியிற மாதிரியும் இந்த இடம் பாருங்க எவ்வளோ அழகா நீட்டாக உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்திருக்கு பாருங்க அவுட்லுக்கு. மேலே பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக ஒரு பர்கோலா செட்டப்பு, சின்ன சின்ன ஸ்டாச்சு வச்சுக்கிறதுக்கு அந்த மாதிரி திங்ஸ் வச்சுக்கிற மாதிரி ஒரு பர்கோலா செட்டப்பும், லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு டால் பாக்ஸுங்க. அதில் பார்த்தீங்கன்னா நம்ம கிளாஸ் போட்டு மேலே ஒரு சிலிண்டர் லைட், இந்த மாதிரி லைட்டு விஷயமெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எது அழகாக இருக்கோ அந்த மாதிரி விஷயத்தை பார்த்து நல்லபடியாக போட்டு கொடுத்துருக்குங்க ஒவ்வொரு இதுக்கும். இந்த டிவி யூனிட்டோட அவுட்லுக் பாருங்க எந்த அளவுக்கு எலிகண்டாக நீட்டாக வந்திருக்கு பாருங்க. ப்ளஸ் இங்கே பாருங்க பூஜா யூனிட். பூஜா யூனிட் பார்த்தீங்கன்னா சேம் செவன் ஃபீட் தான். இதில் ஒரு விஷயம் என்னன்னா உள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி அவங்க வால் பார்த்தீங்கன்னா உள்ள எம்போஸ் இல்லாமல் உள்ள ஃப்ளாட்டாக இல்லாமல் உள்ள இருக்கிற மாதிரி பண்ணியிருக்காங்க. நம்ம உள்ள பேக்ரவுண்ட் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஃப்ளூட்டட் பேனல் யூஸ் பண்ணி ஃபோட்டோ லைன்ஸ்லாம் அழகாக மாட்டி கொடுத்து இதுலேருந்து எம்போஸ் பண்ணி டூ ஃபீட்டுக்கு உங்களுக்கு கீழே ஒரு படையல் ட்ரே ப்ளஸ் ஒரு ஸ்டோரேஜ். இது பார்த்தீங்கன்னா படையல் ட்ரே ஒன்று போட்டு கொடுத்துருக்கோம். அது கீழே பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்டோரேஜும் கீழே ஓப்பன் ஆகிற மாதிரி பண்ணி கொடுத்துருக்கோம்.
கஸ்டமர் திங்ஸுக்கு தகுந்த மாதிரி அழகாக நீட்டாக அசம்பிள் பண்ணி கொடுத்துருக்கோம். உங்கள் வீட்டுக்கு எந்த மாதிரி திங்ஸ் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி அசம்பிள் பண்ணி கொடுத்துருவோம். இங்கே பார்த்தீங்கன்னா லேசர் கட்டிங் எடுத்து அதில் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் சாய்ஸுக்கு தகுந்த மாதிரி ஒரு டிசைன் போட்டு பெல் கட்டிங்கு ப்ளஸ் பார்த்தீங்கன்னா பீகாக் ஹேண்டில் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நீட்டாக அழகாக வந்திருக்கு பாருங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு பர்கோலா செட்டப் பார்ட்டிஷன் டிசைன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய வெரைட்டி ஆஃப் டிசைன் இருக்குங்க. ஒரு ஐம்பது டிசைன் இருக்குது. இடத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம கஸ்டமைஸ் பண்ணி டிசைன் போட்டு கொடுத்துடலாங்க. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு லெவன் ஃபீட் ஃபுல் சைஸ் பார்த்தீங்கன்னா eleven feet, height seven feet, எல்லாமே யூனிஃபார்ம் ஒரே மாதிரி வரணும் நமக்கு. அதனால அந்த ஒரே மாதிரி வரக்கு எல்லாமே ஒரே லைனில் கொண்டு போயிருக்கோம். ப்ளஸ் பர்கோலா செட்டப்லாம் பண்ணி இதுவும் கஸ்டமர் சஜஷன் தாங்க. உங்களுக்கு என்ன திங்ஸ் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பாக்ஸு இதெல்லாமே பார்ட்டிஷன் டிவைட் பண்ணி டிசைன் போட்டு கொடுப்பாங்க. இது ஃபுல் வியூக்கும் பார்த்தீங்கன்னா இது அவ்வளோ அழகாக எலிகண்டாக வந்திருக்கு. ப்ளஸ் இங்கே வெறும் ஃப்ளூட்டட் பேனல் மட்டும் போட்டோம்னா நல்லா இருக்காதுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளூட்டட் பேனல் மேலே பார்த்தீங்கன்னா ஒரு வேவ் டிசைன் எடுத்து அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ அவ்வளோ நீட்டாக white and teak combo match பண்ணி அவ்வளோ அழகாக பண்ணி கொடுத்துருக்கோம். லுக்கு பாருங்க எவ்வளோ அழகாக வந்திருக்குதுன்னு. மேலே பார்த்தீங்கன்னா எல்லாமே யூஸ்வலாக ஸ்பாட் லைட்டே கொடுக்கலங்க. எல்லா இடத்துல தேவையான இடத்துல மட்டும் நம்ம ஸ்பாட் லைட் கொடுத்துருக்கோம். நம்ம வந்து எங்கே இப்போ வந்து இங்கேருந்து இன் டைனிங்கில் வந்து நம்ம இன்னராக வரோம். அப்போது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ப்ரொஃபைல் லைட் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக வந்திருக்குது. ஃபுல்லாக லென்த்துக்கு ப்ரொஃபைல் லைட் கொடுத்து அதில் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டு ஸ்ட்ரிப்பில் ஒர்க் பண்ணி இந்த இடம் பாருங்க எவ்வளோ நீட்டாக அழகாக வந்திருக்குது. அப்படி இங்கே ஷோகேஸ் பாருங்க. ஷோகேஸில் பார்த்தீங்கன்னா இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது அறுபது டிசைன் இருக்குங்க. நம்ம டிவி யூனிட் என்ன டிசைன் பண்ணுறோம், அங்கே பர்கோலா டிசைன் பண்ணுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு டிசைன் கஸ்டமைஸ் பண்ணி இங்கேயும் போட்டு கொடுத்துருக்கோம். பேக்ரவுண்ட் வால் ஃபுல்லாகவே டீக் யூஸ் பண்ணி இதுலேருந்து எம்போஸ் ஆகிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒயிட்டில் பண்ணியிருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு புக் செல்ஃப் வைக்கிற மாதிரி ஒரு பார்ட்டிஷன் இருக்கும். ப்ளஸ் இங்கே பார்த்தீங்கன்னா அவ்வளோ நீட்டாக ஒரு டிசைன் கொடுத்து வெளியே கிளாஸ் போட்டிருக்குங்க. உங்களுக்கு ஸ்லைடிங் கிளாஸ் வேணுன்னா கிளாஸ் போட்டுக்கலாம், இல்லை ஓப்பனாக உங்களுக்கு பண்ணனாலும் ஓப்பனாக பண்ணிக்கலாங்க. நீங்கள் எங்கெல்லாம் லைட் கொடுத்தா நல்லாயிருக்குமோ அதே மாதிரி இங்கேயும் ஸ்பாட் லைட் வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். டைனிங் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு கிராக்கரி யூனிட், அது பார்த்தீங்கன்னா அவங்க கப் அண்ட் சாசஸ் அந்த மாதிரி வேறு ஏதாவது திங்ஸ் வச்சுக்கிற மாதிரி ஒரு யூனிட் கேட்டாங்க. அந்த யூனிட்ல பார்த்தீங்கன்னா நம்ம அழகாக நாலு பக்கம் பாக்ஸ் கொடுத்து சென்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு காஃபி ப்ரௌன் ப்ளஸ் டீக்கு இந்த ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி இந்த கிராக்கரி யூனிட்டை வந்து டிசைன் பண்ணி கொடுத்துருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓப்பனாக இந்த இடத்துல நம்ம பேக் சீட் பார்த்தீங்கன்னா நம்ம காஃபி ப்ரௌன் தான் கொடுத்து பண்ணலாம். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம பேக்கில் ஒரு கோல்டன் கிளாஸ் கொடுத்து அந்த கிளாஸை எவ்வளோ அழகாக காட்ட முடியுமோ, இந்த இடத்த வந்து எவ்வளோ நீட்டாக உங்களுக்கு டிசைன் பண்ண முடியுமோ அவ்வளோ நீட்டாக டிசைன் பண்ணி கொடுத்துருக்கோம். புக்கு பாருங்க எவ்வளோ அழகாக வந்திருக்குங்க. இதில் எல்லாமே லைனு எல்லாமே பக்கத்துலேயே இருக்கிறனால நம்ம லைன் எல்லாமே எடுத்து விட்டுட்டோம். சப்போஸ் இங்கே எதுவும் லைன் இல்லைன்னா நம்ம லைட் கொடுக்கறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நீங்கள் வந்து ஏதாவது லைட்டு ஏதாவது கொடுக்க போறீங்கன்னா கண்டிப்பாக முன்னாடியே ஒரு ப்ரீ பிளான் பண்ணி நீங்கள் வந்து அந்த இடத்துல ஒரு லைன் எடுத்து விட்டீங்கன்னா நமக்கு இந்த அளவுக்கு உங்களுக்கு உங்களுக்கு அவுட்லுக் இந்த அளவுக்கு வந்துடும். பாருங்க எவ்வளோ அழகாக வந்திருக்குது.
அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு அயனிங் பர்பஸ் ப்ளஸ் உங்களுக்கு டைனிங் பர்பஸ்னால உங்களுக்கு எல்லாத்துக்குமே யூஸ் ஆகுங்க. நான் ஃபோல்டிங்கை பொறுத்தவரைக்கும் எல்லா வீட்லேயும் சொல்கிறேன்னா உங்களுக்கு எல்லா திங்ஸும் யூஸ் பண்ணுற மாதிரி உங்கள் டைனிங் பர்பஸ் இருக்கும். ஸோ ஃபோல்டிங் டேபிள் வந்து நீங்கள் எல்லா வீட்டுக்கும் கம்பல்சரி யூஸ் பண்ணுங்கள். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோல்டபுள் பண்ணும்போது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எங்கேயுமே இடமும் ஆக்குபை ஆகாது. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கவர் ஆகிற மாதிரி இருக்குங்க. அவுட்லுக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான அளவுக்கு என்ன சைஸ் வேணுமோ, நீங்கள் என்ன திங்ஸ் வைக்க போகிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம சைஸ் ரெசிப்ட் பண்ணி கொடுத்துருவோம். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே சுவிட்ச் பாக்ஸ் இருக்கிறதுனால ஃபுல்லாகவே அவங்க அயனிங் பர்பஸ்க்கு நல்லா யூஸ் பண்ணுற மாதிரி அவங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ இந்த கிச்சன் என்ட்ரி ஏரியாங்க. கிச்சன் என்ட்ரி ஏரியான்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கை வச்சு உள்ளே போகும்போது எந்த ஸ்ட்ரெயின் எதுவுமே ஆகாமல் இருக்கிறதுக்கு ஃபுல்லாக இங்கே பேனலிங் ஒர்க் பண்ணியிருக்கோம். இங்கேயும் பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே ஆல்ரெடி லைன் எடுத்து கொடுத்துருந்தாங்க. ஸோ இங்கே ரெண்டு ஸ்பாட் லைட் மட்டும் கொடுத்துருக்கோம். இல்லை உங்களுக்கு ப்ரொஃபைல் லைட் வேணா ப்ரொஃபைல் லைட் கொடுத்துக்கலாம். இங்கே ரெண்டு சைடும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி உங்களுக்கு கோல்டன் ஸ்ட்ரிப் ஒட்டி உங்களுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்பாட் லைட் கொடுத்து இங்கே ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா டீ கலரில் மேட்ச் பண்ணி கொடுத்துருக்கோம். கிச்சன் கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா டீக் அண்ட் ஒயிட் தாங்க. வாங்க அப்படியே கிச்சனுக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே ஒரு ஃபுல்லாகவே உங்களுக்கு கடப்பாக்கல் போட்டு செல்ஃப் வச்சுருந்தாங்க. இது கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் ஃப்ரேம் கொடுத்து பிளாக் கலர் உள்ள எந்த திங்ஸ் எதுவுமே வெளியே விசிபிள் ஆகாமல் இருக்கிற மாதிரி பிளாக் கலர் கிளாஸ் போட்டு கொடுத்துருக்கோம். ப்ளஸ் இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்லைடிங் ஆப்ஷனில் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு ஸ்லைடிங் வேணால் ஸ்லைடிங் பண்ணலாம், இல்லை எனக்கு ஓப்பன் டோர் வேணும்னாலும் ஓப்பன் டோர் பண்ணிக்கலாம். நாங்கள் கஸ்டமர் சஜஷனுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஸ்லைடிங் பண்ணி கொடுத்துருக்கோம். கீழே பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக ஒயிட்டுங்க. ஒயிட்டு தேவையான இடத்துல மட்டும் நம்ம டீக் மேட்ச் பண்ணி கொண்டு போயிருக்கோம். நான் எல்லா சைட்லேயும் சொல்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா கார்னரில் எல்லா கார்னரும் பார்த்தீங்கன்னா இங்கே மொத்தம் த்ரீ கார்னர் இருக்குது. த்ரீ கார்னருமே பார்த்தீங்கன்னா எந்த வேஸ்டேஜுமே இருக்காத அளவுக்கு நம்ம ஃபோல்டபுள் பண்ணி கொடுத்துருக்கோம். இங்கே எதுவுமே பார்த்தீங்கன்னா விக்கர் பேஸ்கெட் மட்டும்தான் போட்டிருக்கோங்க. இங்கே டேண்டம் பாஸ்கெட்டோ இல்லை ஒயர் பேஸ்கெட்டோ எதுவுமே போடல. கஸ்டமர் ஒரு சஜஷன் என்னன்னு கேட்டிங்கன்னா விக்கர் பேஸ்கெட் மட்டும் போதும், வேறு எதுவும் வேணாம்னு சொன்னாங்க. ஸோ விக்கர் பேஸ்கெட் மட்டும் நம்ம போட்டு கொடுத்துருக்கோம். ப்ளஸ் இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜ் எல்லாமே ஓப்பன் ஸ்பேஸாக நம்ம பண்ணியிருக்கோம். எல்லாமே உங்கள் ஐடியா தாங்க. கிச்சன் எப்படி வரணும், உங்களுக்கு எப்படி அலைன் பண்ணால் நல்லா இருக்குமோ அது நிறைய ஐடியா கொடுப்போம். இந்த ஒன் பை ஒன் கலர் போகிறது இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அவுட் ஆஃப் ஸ்பேஸ்ன்னு ஆயிடுச்சுங்க. தயவு செஞ்சு அதை one by one colour suggestion பண்ணாதீங்க. ஸோ நம்ம ப்ரீமியம் குவாலிட்டி யூபிவிசியில் பார்த்தீங்கன்னா நிறைய கலர் காம்பினேஷன் வந்து நம்ம பண்ணி மேட்ச் பண்ணி டிசைன் பண்ணி கொடுப்போம். அதுபடி பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்க கிச்சனு. அந்த ஒயிட்டுங்கும் போது ஒரு ப்ரீமியம் லுக் கொடுக்கும். மெயின்டெனன்ஸ் கஷ்டம் தான். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நீட்டாக டீசெண்டாக இருக்குது பாருங்க. இங்கேயும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி உங்களுக்கு கார்னரில் கடப்பாக்கல் போட்டு பிளேஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த கடப்பாக்கல்லும் பார்த்தீங்கன்னா நம்ம க்ளோஸ் பண்ணி அவுட்டர் க்ளோஸ் பண்ணி உங்களுக்கு டோர் வந்து இங்கே ஃபோல்டபுள் பண்ணி கொடுக்கும். ஏன்னா கார்னர் பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணணும். அதுக்காக பார்த்தீங்கன்னா நம்ம கார்னரில் ஃபோல்டபுள் பண்ணியிருக்கோம். மேக்ஸிமம் கடப்பாக்கல் போடுறவங்க ஒரே ஒரு மிஸ்டேக் மட்டும் பண்ணாதீங்க. இதில் என்னன்னா உங்களுக்கு இந்த கடப்பாக்கல் போடும்போது இந்த கீழே இருக்கு பார்த்தீங்களா, இந்த நெத்தியோ இந்த கடப்பாக்கல்லும் பார்த்தீங்கன்னா கடப்பாக்கல் இங்கே நெத்தியில இருந்து ஒரு மூணு இன்ச்சு அந்த மாதிரி உள்ள இருக்கிற மாதிரி பிளான் பண்ணுங்க. இது நேரா போடும்போது இந்த டோர் எல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் டோரெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளியே வந்திருக்கும். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், தெரியுதுங்களா? டோர்ல வெளியே வந்திருக்கு. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னர்ல போயிருக்கும். என்ன கம்ப்ளைண்ட் பார்த்தீங்கன்னா அந்த கடப்பாக்கல் தான் மிஸ்டேக்குங்க. கடப்பாக்கல் போடுறவங்ககிட்ட கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க. இந்த மாதிரி கடப்பாக்கல் போடும்போது ஒரு மூணு இன்ச்சு உள்ள போடுங்கன்னு சொல்லுங்க. பெட்டு போடும்போது அதே மாதிரி ஒரு மூணு இன்ச்சு உள்ள போடுன்னு சொல்லுங்க. பெட்டு போடுங்க, போட வேண்டாம் அப்படின்னா பெட்டு போடுங்கன்னா யூனிஃபார்ம் ஒரே மாதிரி இருக்கும். இங்க பார்த்தீங்கன்னா ஃப்ளோரும் பார்த்தீங்கன்னா உட்டன் கலரு ப்ளஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ஒயிட் மேட்ச் பண்ணி அவ்வளோ நீட்டாக டீக்கு தேவையான இடத்துல டீக் மேட்ச் பண்ணி அவ்வளோ அழகாக கொண்டு போயிருக்கோம் பாருங்க. இந்த கார்னரும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஃபோல்டபுள் பண்ணி கொடுத்துருக்கோம். எல்லா கார்னருமே பார்த்தீங்கன்னா எந்த கார்னருமே வேஸ்ட் பண்ணக்கூடாதுங்க. சும்மா இங்கே ஒரு கார்னர் போட்டு வேஸ்ட் பண்ணாமல் இங்கே ஒரு டோர் போடாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே ஃபோல்டபுள் போட்டிங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல் ரொம்ப நல்லா இருக்கும். இங்கே மட்டும் கேஸ் சிலிண்டர் வைக்கிறதுக்கு உங்களுக்கு ஃபுல் ஸ்டோரேஜ் கொடுத்துருக்குறோம். ப்ளஸ் ஒரு ஏர் வென்டிலேஷன் வச்சு கொடுத்துருக்கோங்க. மேலே கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாஃப்ட் சென்டரில் மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீக் மேட்ச் பண்ணியிருக்கோம். அதுக்கு நேர் ஈவன் பார்த்தீங்கன்னா கீழையும் டீக் மேட்ச் பண்ணியிருக்கோம். எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பைசி பாக்ஸ், ஸ்பைஸ் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உள்ள ஓப்பன் ஸ்டோரேஜ் கொடுத்து கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரொஃபைல் லைட்டு அழகாக ப்ரொஃபைல் லைட் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு ஸ்பாட் லைட் வேணுனால தாங்க நாங்கள் கிச்சனை எவ்வளோ அழகாக காட்ட முடியுமோ நாங்கள் அதுக்கான ஐடியா நிறைய கொடுப்போம். ஸோ அதை பிரகாரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ அழகாக வந்திருக்குது பாருங்க கிச்சனும். இதுவும் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக டீக்கு ஃப்ரேம் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் பார்டர் கொடுத்து குட்டியாக ஒரு நாப் கொடுத்து ஒரு பிளாக் கலர் கிளாஸ் கொடுத்து லுக்கு பாருங்க எவ்வளோ அழகாக வந்திருக்குது. இந்த இடமும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விசிபிள் பார்த்தீங்கன்னா நின்று யூஸ் பண்ணும்போது அவ்வளோ எலிகண்டாக இருக்குதுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு டால் பாக்ஸ் இங்கே நின்று அவங்க யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அவங்க வந்து oil can, oil pull out எதுவுமே பண்ணல, ட்ராலி எந்த திங்ஸுமே வைக்கல. ஸோ இங்கே மட்டும் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு சின்னதாக ஒரு ஃபோர் ஃபீட்டுக்கு ஒரு பாக்ஸ் அடிச்சிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா நம்ம ஹைட்ராலிக் பண்ணி கொடுத்துருக்கோம். இதெல்லாம் நிறைய ஐடியாங்க. நம்ம வந்து கஸ்டமருக்கு ஐடியா சொல்லி இது வந்து அவ்வளோ நீட்டாக பண்ணி கொடுத்துருக்கோம் பாருங்க. சிம்னி பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஓவல் ஷேப்பு, நீங்கள் என்ன ஷேப் வேணால் வாங்கலாம், your choice. உங்கள் என்ன சாய்ஸ் வாங்கினாலும் சிம்னியை வந்து நம்ம கவர் பண்ணி அந்த ஓஸ் எதுவுமே வெளியே தெரியாமல் இருக்கிறதுக்கு மேலே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா லாஃப்டாகவே கன்வெர்ட் பண்ணியிருக்கோம். அந்த லாஃப்ட்லையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் தாராளமாக திங்ஸ் வச்சு லோட் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு யூபிவிசியில் ஸ்ட்ராங்காக வுட் ரீஃபர்ஸ் எல்லாமே இன்செர்ட் பண்ணி நம்ம அவ்வளோ நீட்டாக பண்ணி கொடுத்துருவோம். பெட்ரூமில் பண்ணியிருக்கோம். கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா இங்கேயும் டீக் அண்ட் ஒயிட் காம்போ தான். இது பார்த்தீங்கன்னா ஒரு ஏஐ டிசைனுங்க. ஏஐ டிசைன் போட்டு நம்ம அவுட்லுக்கில் இந்த அளவுக்கு எடுத்து கொடுத்துருக்கோம். இங்கே யூஸ்வலாக எல்லாரும் பண்ணுற வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வார்ட்ரூப் ஒரு சிக்ஸ் ஃபீட் ஒரு ஏரியா இருக்குன்னா த்ரீ டோர் வார்ட்ரூப் பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்னா இங்கே ஒரு ட்ரெஸ்ஸிங் யூனிட் பண்ணலாங்க, ஒரு டபுள் டோர் பண்ணலாங்க அப்படிங்கிற ஒரு ஐடியாவை சொல்லிட்டு போயிடுவாங்க. நம்ம வந்து கஸ்டமருக்கு பார்த்தீங்கன்னா அவங்க ஏஐல போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்களுக்கு எந்த அளவுக்கு அதில் அவுட்புட் பார்த்துருக்காங்களோ அந்த அவுட்புட்டை பார்த்தீங்கன்னா நம்ம யூபிவிசியில் அவ்வளோ டீசெண்டாக பண்ணி கொடுத்துருக்கோம். கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு எல் டைப்ல ஒரு அவுட்ல ஒயிட்ல போட்டு ஒரு லென்த்தியான ஹேண்டில் எல்லாம் நம்ம வச்சு அதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீக் கலரில், அதாவது வெளியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒயிட்டும் உள்ளே பார்த்தீங்கன்னா டீக்கும் கொடுத்து ஒரு ஹேங்கிங் செட்டப் ப்ளஸ் ஒரு சின்ன திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு, பெரிய திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு அந்த மாதிரி உங்களுக்கு வார்ட்ரோப் பண்ணி கம்ப்ளீட்டாக நம்ம எல்லா ஒர்க்லேயுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் வீடியோ எல்லாமே பாருங்கள், பேக் சீட் கம்பல்சரி க்ளோஸ் பண்ணியிருப்போம். ஏன்னா உங்களுக்கு அந்த ஈரப்பதம் தாங்க. பின்னாடி பேக்கில் பேக்ரவுண்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மழை பெஞ்சாலோ அந்த ஓத பிரச்சனை ஏதாவது இருந்தால் கூட உள்ள அந்த கிளாத்தில் வந்து ஸ்மெல்ஸ் வந்துடும். So back seat maximum cover பண்ணுங்க. கவர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நீட்டாக க்ளீனாக இருக்கும். ப்ளஸ் ஈஸி மெயின்டெனன்ஸாக இருக்கும் உங்களுக்கு யூஸ் பண்ணும்போது. அப்படியே கம்ப்ளீட்டாக மேலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு ஹேண்டில்ஸ் கொடுத்து இது பண்ணாமல் நம்ம பார்த்தீங்கன்னா நாப்ஸ் கொடுத்துருக்கோம். அதில் ரோஸ் கோல்டு நாப்பு, இங்கே ரோஸ் கோல்டு ஹேண்டிலு, ப்ளஸ் ஒன் ஒயிட்டுக்கு வந்து ரோஸ் கோல்டு அவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. இதுக்கு பக்கத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெஸ்ஸிங் யூனிட் அந்த மாதிரி ஏதாவது பண்ணலாம். ஸோ இங்கே வந்து ட்ரெஸ்ஸிங் யூனிட் அந்த ஐடியா எதுவுமே பண்ணாமல் சிம்பிளாக ஒரு ட்ரா, ஒரு ஸ்டடி யூனிட் எல்லாமே கம்ப்ளீட்டாக இது ஒரு செட்டப்லேயே பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக பண்ணிடலாம். இந்த ஒரு சின்ன ஸ்பேஸையும் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு பர்கோலா செட்டப் பண்ணி அங்கே ஒரு ஃப்ளவர் பாட்டு ப்ளஸ் புக்ஸு, அவங்களுக்கு கஸ்டமருக்கு என்ன திங்ஸ் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துடலாம். மேலே பார்த்தீங்கன்னா இங்கே உட்காந்து படிக்கும்போது எழுதும்போது பார்த்தீங்கன்னா லைட் விசிபிள் டார்க் ஷேட் ஆயிரும் நைட் டைமில் பார்த்தீங்கன்னா. நம்ம டே டைமில் நமக்கு பிரச்சனை இல்லை, பக்கத்தில் விண்டோ இருக்குது. சப்போஸ் விண்டோ க்ளோஸ் பண்ணால் கூட நமக்கு இங்கே விசிபிள் வரணும். அப்போ இங்கே வந்து லைட் ப்ரொஜெக்ஷன் எடுத்து கொடுத்துருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம பக்கத்துலேயே லைன் இருந்தனால நம்ம லைனை எடுத்து கொடுத்துட்டோம். மேலே பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்பாட் லைட் மட்டும் நம்ம ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். இங்கே வந்து நம்ம ப்ரொஃபைல் லைட் போட்டோம்னா ரொம்ப பிரைட்டாக இருக்கும். நம்ம உட்காந்து படிக்கிறதுக்கு லேப்டாப் வச்சு யூஸ் பண்ணும்போது அதோட விசிபிள் நமக்கு கிடைக்காது. ஸோ இங்கே வந்து ஸ்பாட் லைட் தான் நமக்கு வந்து ப்ரியாரிட்டியாக இருக்கும். அதனால அது பண்ணி கொடுத்துருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரா, இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு சாஃப்ட் க்ளோஸில் ரெண்டு ட்ராவும் பண்ணியிருக்கோம். இங்கே ஒரு சிட்டிங் ஏரியா. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெட்டு அந்த மாதிரி ஏதாவது போட்டு நீங்கள் யூஸ் பண்ணுற மாதிரி உங்களுக்கு சிட்டிங் ஏரியா நாங்கள் பெட்டு போடுற மாதிரி செட்டப் பண்ணி கொடுத்துருக்கோம். இங்கே ஒரு அஞ்சு இன்ச்சு பெட்டு அந்த மாதிரி ஏதாவது போட்டிங்கன்னா தாராளமாக ரெண்டு இல்லை மூணு பேர் தாராளமாக உட்காரலாங்க யூபிவிசியில். அந்தளவுக்கு சப்போர்ட் பண்ணி உட்டு மேட்ச் பண்ணி உங்களுக்கு ஸ்ட்ராங்காக பண்ணி கொடுத்துருக்கோம். வந்தோம் டோரை போட்டோம் க்ளோஸ் பண்ணோம் அப்படின்னு நாங்கள் போக மாட்டோம். ஒவ்வொன்றையும் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். உங்களுக்கு எது பிடிக்கும் எங்களோட எக்ஸ்பிரே எக்ஸ்பீரியன்ஸை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுவோம். அந்த ஷேர் பண்ணுறதை நீங்கள் கேட்டிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி அவுட்லுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்துடும். நீங்கள் யாருமே இந்த அளவுக்கு அவுட்லுக் பண்ணி நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னா எனக்கு தெரியாது. ஸோ நாங்கள் வந்து அந்த அளவுக்கு பிரைட்டாக நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். கீழே பார்த்தீங்கன்னா அது ஸ்டோரேஜாக நம்ம கன்வெர்ட் பண்ணி பெட்டு உங்களுக்கு தலகாணி அந்த மாதிரி வைக்கிற மாதிரி பில்லோ அதெல்லாம் வைக்கிற மாதிரி கீழே பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டோரேஜ் பண்ணிட்டோம். இங்கே ஒரு கடப்பாக்கல் செல்ஃபுங்க. அந்த கடப்பாக்கல் செல்ஃபும் பார்த்தீங்கன்னா அவுட்லுக்கில் கம்ப்ளீட்டாக ஒரு டபுள் டோர் மட்டும் போட்டு நம்ம உள்ளே க்ளோஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா டிண்டட் கிளாஸ் போட்டு உள்ளே இருக்கிற திங்ஸ் வந்து வெளியே விசிபிள் ஆகாமல் இருக்கிறதுக்கு டிண்டட் கிளாஸ் போட்டு கொடுத்துருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெஸ்ஸிங் யூனிட்டுங்க. இந்த ட்ரெஸ்ஸிங் யூனிட் பாருங்கள் எவ்வளோ அழகாக யூனிக்காக யூஸ்ஃபுல்லாக இல்லாத ட்ரெஸ்ஸிங் யூனிட்டை விட இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கிற ட்ரெஸ்ஸிங் யூனிட் இந்த மாதிரி டிசைன் தாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக ஏஐ டிசைன் தாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ அழகாக எங்கேயுமே நம்ம பார்த்தீங்கன்னா ஸ்பாட் லைட் அதிகமாக கொண்டு வர மாட்டாங்க. ப்ரொஃபைல் லைட்டுங்கும் போது இன்னும் ரிச் லுக்காக இருக்கும். உங்களுக்கு விசிபிள் அவ்வளோ அழகாக கிடைக்கும். நின்று பார்க்கும்போது யூஸ்வலாக கொடுக்குற ஸ்கொயர் கிளாஸ் கொடுக்காம இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு டி கிளாஸ் கொடுத்து இதெல்லாம் வந்து நம்ம ஒரு கஸ்டமருக்கு அவங்களோட ஐடியா இல்லாமல் நம்மளோட ஐடியா எவ்வளோ இருக்குமோ அதை வந்து நம்ம கஸ்டமருக்கு புஷ் பண்ணி நம்ம அந்த அளவுக்கு பண்ணி கொடுத்துருக்குறோம். அவுட்லுக்கு அந்த அளவுக்கு எடுத்து கொடுத்துருக்கோம். ஸோ உங்கள் வீட்டுக்கு வந்து இதே மாதிரி ஏதாவது ஐடியா இருந்துச்சுன்னா இந்த வீடியோ கடைசி வரைக்கும் நீங்கள் பாருங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிய ஒரு ஐடியா. இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு ட்ரா, குட்டியாக ஒரு ட்ரா. இங்கேயே கீழேயும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஒரு ட்ரா. இங்கே உட்காந்து அவங்க வந்து மேக்கப் பண்ணும்போதோ எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாத மாதிரி, கால் உள்ளே விடும்போது எந்த காலில் எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாத மாதிரி எல்லாமே ஏரில் பண்ணி கொடுத்துருக்கோம். உங்களுக்கு ஃப்ளோட்டிங்கில் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கீழே உங்களுக்கு மாப் போட்டு யூஸ் பண்ணும்போதோ இல்லை உங்களுக்கு வீல கீழே வீடு கூட்டி விடும்போதோ அந்த மாதிரி எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் அவ்வளோ நீட்டாக இருக்கும். லெஃப்ட்லேயும் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக ஒரு ப்ரொஃபைல் லைட் மேட்ச் பண்ணி கொடுத்து அங்கேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்ட்டிஷன் யூபிவிசியில் போட்டு பண்ணி கொடுத்துருக்கோம். புக் பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்க. இது மேலேயும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஒரு ப்ரொஃபைல் லைட், அதுக்கு மேலே ஒரு சின்ன திங்ஸு, ஃப்ளவர் பாட்டு இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அந்த இடம் இன்னும் அவ்வளோ அழகாக இருக்குங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பாத்ரூம். பாத்ரூம் பார்த்தீங்கன்னா இவங்களே ஒரு கிளாஸில் ஹைட் ஆகிற மாதிரி ஒரு பிளேஸும், dry area, wet area, toilet எல்லாமே செப்பரேட் செப்பரேட்டாக பிரிச்சிருக்காங்க. அந்த பாத்ரூம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக ஒரு பெரிய கிளாஸ் கொடுத்துருக்காங்க. அந்த கிளாஸும் பார்த்தீங்கன்னா ஒரு லைட் கொடுத்து ஒரு ப்ரெஸ்ஸிங் லைட்டு இந்த மாதிரிலாம் கொடுத்து உங்களுக்கு அவ்வளோ அழகாக பண்ணி கீழே பார்த்தீங்கன்னா கடப்பாக்கல் நம்ம இது வரைக்கும் போட்டு ஒரு வாஷ் பேசன் மட்டும் வச்சுட்டாங்க. இங்கே மட்டும் நம்மளால ஒரு டோரை போட்டு க்ளோஸ் பண்ண முடியும். ப்ளஸ் அவங்களுக்கு திங்ஸ் ஏதாவது வைக்கணும்னா இங்கே எதையுமே வைக்க முடியாது. இப்போ இத்தனோண்டு கடப்பாக்கல் இருக்கு, அந்த கடப்பாக்கல்ல நம்ம கிரானைட் இருக்கு, அதில் பார்த்தீங்கன்னா நம்ம இத்தனோண்டு வச்சோம்னா கீழே உங்களுக்கு விழுக வாய்ப்பு இருக்கு. இங்கே எந்த இடமே திங்ஸ் வைக்கிறதுக்கு எந்த இதுவுமே இல்லை. நம்ம இதை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி ஒரு பாக்ஸ் மாதிரி பண்ணி கீழே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டோரேஜ், இந்த திங்ஸ் எல்லாமே உள்ளே வச்சுக்கிற மாதிரி, இல்லை வேற ஏதாவது லிக்விட் ஐட்டம் அதெல்லாம் உள்ளே வச்சுக்கிற மாதிரி இங்கே ஒரு ஸ்டோரேஜ் பண்ணியிருக்கோம். நம்ம பைப் லைன் போகிற இடத்துல எந்த டிஸ்டர்பும் பண்ண மாட்டாங்க, ஓப்பனாக தான் விடுவோம். சப்போஸ் உங்களுக்கு ஏதாவது சர்வீஸ் இஷ்யூ ஏதாவது இருந்துச்சுன்னா நம்ம வந்து இதை யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால நம்ம இது பண்ணியிருக்கோம். நம்மள கார்னர் போகும்போது, அதாவது இந்த இடம் வந்து மொத்தமாகவே டூ ஃபீட் தான் இருக்கு. கார்னர் போகும்போது இந்த இடம் ஷார்ப்பாக இருந்துச்சுன்னா உள்ள இடுப்போ இல்லைன்னா வேற ஏதாவது கையோ ஏதாவது ஷார்ப்பாக உங்களுக்கு ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த கார்னர் மட்டும் பார்த்தீங்கன்னா நம்ம பெண்ட் எடுத்து இந்த இடம் மட்டும் கர்வ் மட்டும் பண்ணி கொடுத்துருக்கோம். சின்ன சின்ன ஐடியாவும் நம்ம கஸ்டமருக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி கஸ்டமருக்கு எது பிடிக்குமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பிளான் பண்ணி டிசைன் பண்ணி கொடுத்துருக்கோம். மட்டும் எடுத்திருந்தாங்க. அந்த ரூமில் பார்த்தீங்கன்னா அவங்க ஆல்ரெடி ஒரு வார்ட்ரோப் வந்து வாங்கி வச்சுருந்தாங்க எம்டிஎஃப்ல. அந்த வார்ட்ரோப் மேட்ச் பண்ணி நம்ம இங்கே பார்த்தீங்கன்னா கஸ்டமைஸ் பண்ணி கலர் வந்து யூபிவிசிலே கொண்டு போயிருக்கோம். யூபிவிசியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே காஃபி ப்ரௌன் வித் ஒயிட்டு அதை மேட்ச் பண்ணி உங்களுக்கு ஃபுல்லாக டிவைட் பண்ணி அவ்வளோ அழகாக பண்ணி கொடுத்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கேமிங் செட்டப் பண்ணியிருக்கோம். இந்த கேமிங் செட்டப் பார்த்தீங்கன்னா யூபிவிசியில் யாருமே இது வரைக்கும் எந்த ஐடியாவும் கொடுத்துருக்க மாட்டாங்க. நம்ம வந்து கஸ்டமர் கேட்டாங்க, அதனால கஸ்டமருக்காக கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து நம்ம இந்த கேமிங் செட்டப் பண்ணி கொடுத்துருக்கோம். அது பார்த்தீங்கன்னா யூஸ்வலாக இங்கே ஒரு எல் டைப் போட்டு கேமிங் செட்டப் நம்மளால பண்ண முடியும். அது வந்து நம்ம யூஸ்வலாக ஆயிரும். ஸோ நம்ம என்ன பண்ணியிருக்கோம், அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கேர்வ் அவ்வளோ அழகாக நீட்டாக கேர்வ் எடுத்து அங்கேயும் பார்த்தீங்கன்னா இந்த ரோலிங் சேர் உள்ளே போகிற மாதிரி ஒரு ஐடியாவும் பண்ணி அந்த ரோலிங் சேர் கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளூ லைட்டும் மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிங்க் கலர் லைட்டும் மேட்ச் பண்ணி ப்ரொஃபைல் மேட்ச் பண்ணி அவ்வளோ அழகாக கொடுத்துருக்கோம்.
இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன ஃப்ளவர் பாட் வைக்கிற மாதிரி ஒரு கார்னர் டிசைன் எடுத்து, ஒரு சின்ன இடம் தான், அந்த சின்ன இடத்த வந்து நம்ம வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது. அதை வேஸ்ட் பண்ணாமல் அங்கே என்ன கஸ்டமைஸ் பண்ண முடியுமோ அவ்வளோ அழகாக கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். இங்கேயும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி அவங்களோட திங்ஸ் வச்சுக்கிற மாதிரியும் ஒரு புக்ஸு அந்த மாதிரி ஏதாவது வச்சுக்கிற மாதிரியும் இங்கேயும் ஒரு செட்டப் பண்ணியிருக்கோம். இது கீழே பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ட்ரா, இங்கேருந்து யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு மூணு ட்ரா, லேப்டாப்ஸு அவங்களோட புக்ஸ் அதெல்லாம் வச்சுக்கிற மாதிரி மூணு ட்ரா மட்டும் பண்ணியிருக்கிறோம். இதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டோரேஜ், ஓப்பன் ஸ்டோரேஜ், பேக்ஸு இதெல்லாம் பெரிய திங்ஸ் வைக்கிற மாதிரி ஓப்பன் ஸ்டோரேஜ் பண்ணி இங்கே உள்ளே பார்த்தீங்கன்னா யூபிவிசியில் நம்ம பார்ட்டிஷன் போட்டு டிவைட் பண்ணி கொடுத்துருக்குறோம். இது பாருங்கள், லுக்கு பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குது பாருங்கள். ஒரு கேமிங் செட்டப்புக்கு தேவையான எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ரூமில் பண்ணியிருக்கோம். ஒரு கடப்பாக்கல்ல செல்ஃப் வச்சுருக்கிறாங்க. அந்த கடப்பாக்கல் செல்ஃப்லையும் பார்த்தீங்கன்னா நம்ம பார்ட்டிஷன் டிவைட் பண்ணி உங்களுக்கு டபுள் டோர் அவுட்லுக் பார்த்தீங்கன்னா காஃபி ப்ரௌனும் டோர் பார்த்தீங்கன்னா ஒயிட்டும் கொடுத்து அதில் லுக்கு பார்த்தீங்கன்னா அழகாக உங்களுக்கு ஒரு ரோஸ் கோல்டு ஹேண்டில் கொடுத்து அவ்வளோ நீட்டாக பண்ணியிருக்கோம். இந்த பெட்ரூமுங்க, அந்த பெட்ரூம் போகிற வழி ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா வாஷ்ரூம் இருக்குது. ஸோ அதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா சென்டராக உங்களுக்கு ஒரு மிரர் செட் பண்ணி உங்களுக்கு வால் மவுண்ட் எதுவுமே பண்ணல. ப்ளஸ் அவங்க வாஷ் பேசன் வாங்கி கொடுத்துட்டாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒரு ஃப்ளூட்டட் பேனல் யூஸ் பண்ணி ஒரு கிளாஸ் போட்டு ஒரு சின்னதாக மேலே ஒரு பர்கோலா செட்டப் மாதிரி பண்ணிவிட்டு கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோரேஜ்க்காக ரெண்டு பாக்ஸ் மட்டும் பண்ணியிருக்கோம். இதோ லுக்கு பாருங்கள், அது டீக் அண்ட் ஒயிட் தாங்க. எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன ஹால்லேருந்து பார்க்கும்போது நம்ம டிவி யூனிட் அங்கேருந்து பார்க்கும்போது உங்களுக்கு அந்த கலர் தெரியுதுன்னா அதே கலரையும் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த இடத்துல பண்ணி கொடுத்துருக்கோம். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூம் இருக்குங்க. அந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா சிம்பிளாக கேட்டாங்க கஸ்டமர். ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கம்ப்ளீட்டாக டீக் வித்து மார்பிள் ஹைவரியில் நம்ம வந்து மேட்ச் பண்ணியிருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா ரோஸ் கோல்டு ஹேண்டில் கொடுத்து அவ்வளோ நீட்டாக கம்ப்ளீட்டாக ஒரு லாஃப்ட் சிக்ஸ்டீன் ஃபீட்டுக்கு த்ரீ ஃபீட்டுங்கிற சைஸில் ஒரு லாஃப்ட்டும், ப்ளஸ் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு லென்த்தியான ஒரு ஹேண்டில் கொடுத்து வெளியே அவுட்லுக் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக ஹைவரி. உங்களுக்கு பார்டர் லைன் பார்த்தீங்கன்னா ஒரு டீக்கு லுக் பாருங்க எவ்வளோ அழகாக வந்திருக்குதுன்னு. அதாங்க நம்ம கலர் வந்து நிறைய சொல்லுவோம், ஒவ்வொரு ரூமுக்கு தகுந்த மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி பண்ணலாங்கன்னு சொல்லி நம்ம சொல்லுவோம். அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணி கொடுத்துருவோங்க. நீங்கள் கம்மி பட்ஜெட்டில் பண்ணாலும் சரி, அதிகமாக பண்ணாலும் சரி, அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கஸ்டமைஸ் பண்ணி நம்ம பண்ணி கொடுத்துடலாங்க. இங்கே ஃபுல்லாகவே கடப்பாக்கல் செல்ஃப் தான் போட்டிருக்காங்க. அந்த கடப்பாக்கல் செல்ஃபு பார்த்தீங்கன்னா நம்ம அவுட்டரில் ரெண்டு டோர் போட்டு கவர் பண்ணி கொடுத்துருக்கோம். லுக் பாருங்க ஃபுல்லாக. இது பார்த்தீங்கன்னா ரெண்டு சின்னதாக ஒரு நைட் லேம்ப் வைக்கிற மாதிரி, ஒரு கிளாக்ஸ் வைக்கிற மாதிரி, அந்த மாதிரி ரெண்டு ரூமுக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் கேட்டாங்க. அது மட்டும் நம்ம எல்லாம் பண்ணி இது மூவபிளாக பண்ணி கொடுத்துட்டோம். உங்களுக்கு ஃபுல்லாகவே எல்லா பக்கமும் மூவ் பண்ணுற மாதிரி நம்ம பண்ணியிருக்கோம்.
எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் வந்து சூலூர் ஏர்ஃபோர்ஸு காடம்பாடி பாரதி நகர்லேருந்து பேசுகிறோம். எங்கள் வீடு வந்து கீழே வீடு பண்ணியிருக்கோம், இப்போ மேலே வீடு பண்ணியிருக்கிறோம். அந்த வீட்டுக்கு இன்டீரியர் பண்ணலான்னு சொல்லிட்டு யூடியூப்பில் சேனல்லாம் பார்த்தோம். அப்போது கிராண்ட் இன்டீரியர் வந்து நல்லா பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குறது, அவங்க மெட்டீரியல் எல்லாமே நல்லா போடுறது மாதிரி எங்களுக்கு தோணுச்சு. அதனால் அவங்கள காண்டாக்ட் பண்ணி நாங்கள் கூப்பிட்டோம். அவங்க வந்து மெஷர்மெண்டெல்லாம் எடுத்து வேலையும் ஆரம்பித்தாங்க. அவங்க சொன்ன டயத்துக்கு கரெக்டாக நல்ல மெட்டீரியலோட நல்ல ஃபினிஷிங்கோட நல்ல முறையில் பண்ணி கொடுத்துருக்காங்க. அவங்களுடைய வேலை வந்து எங்களுக்கு ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு. நல்லா பண்ணியிருக்காங்க. எந்த ஒரு மிஸ்டேக் இருந்தாலும் நாங்கள் சொன்னபடி நாங்கள் சொன்ன டிசைனில் எல்லாமே பண்ணி கொடுத்தாங்க. ரொம்ப நல்லா பண்ணுறாங்க. யாருக்கும் பண்ண பண்ணுற மாதிரி ஐடியா இருந்துச்சுன்னா அவங்கள காண்டாக்ட் பண்ணி பண்ணிக்க பண்ணுங்க அப்படின்னு.
உங்கள் வீட்டுக்கும் இந்த மாதிரி இன்டீரியர் ஒர்க் பண்ணணும்னா கண்டிப்பாக கிராண்ட் இன்டீரியர் செலக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏற்ற மாதிரி, உங்கள் டிசைனுக்கு ஏற்ற மாதிரி, உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கண்டிப்பாக அவங்க பண்ணி கொடுப்பாங்க. Thank you.
Thank you.